தமிழ்நாடு சிறக்க அயல் நாட்டுக்கு சிறகு விரிக்கிறேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இது குறித்ததான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி நந்தினியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் நந்தினி, விவரங்கள் என பதிவு பண்ணலாம்.
வணக்கம். கடல் கடந்து சென்றாலும் கவனமெல்லாம் தமிழ்நாட்டில்தான் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இன்று இரவு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்னதாக கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் முந்தைய ஆட்சி காலத்தில் தேங்கியிருந்த தொழில் வளர்ச்சியை மீட்டெடுத்து அதற்கேற்ற வகையில் முதலீடுகளை ஈர்த்து புதிய தொழில் கட்டமைப்புகள் வாயிலாக மாநிலத்தில் பரவலான அளவில் தரமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் ஒன் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பொருளாதார இலக்கை திராவிட மாடல் அரசு நிர்ணயித்து அதற்கான பணிகளை முறைப்பாக செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில்தான் இன்று அமெரிக்கா பயணிப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்தே தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கேற்ற கொள்கை வகுக்கப்பட்டு பல்வேறு துறைகள் சார்ந்த முதலீடுகள் கொண்டு வந்தபடியே இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் இதற்கு முன்னதாக பல் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பல நாடுகளுக்கு சென்று வந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பன்னாட்டு நிறுவனங்கள் பலவும் பங்கேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டதன் வாயிலாக கடந்த மூன்று ஆண்டுகளில் ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை தமிழ்நாடு அரசு ஈர்த்திருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மூன்று ஆண்டுகளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறும் முதலீட்டாளர் சந்திப்பில் பங்கேற்று உரை நிகழ்த்துவதுடன் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசுவதாகவும் செப்டம்பர் இரண்டாம் தேதி சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து சிகாகோ செல்வதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பத்து நாட்களுக்கு அமெரிக்காவில் உள்ள முக்கிய நிறுவன முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்து தொழில் தொடங்கிட அமைப்பு அழைப்பு விடுப்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் ஃபார்ச்சூன் ஃபைவ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகிகளை சந்தித்து உரையாட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் ஏழாம் தேதி சிகாகோவில் தமிழர்களுடனான மாபெரும் சந்திப்பும் நடைபெற இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், அந்த வகையில்தான் கடல் கடந்து சென்றாலும் கவனமெல்லாம் தமிழ்நாட்டில்தான் என தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.